Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி விஜய் கிட்ட வந்து என்னங்க நிவினோட அப்பா அம்மா இவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க. நிவினுக்கு அவங்க அம்மா மேலே பயங்கர பாசம், இதை வச்சே கண்டிப்பாக அவங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க எனக்கு தோணுதுன்னு சொல்கிறாங்க. காவேரி நான் இருக்கும்போது நீ எதுக்காக பயப்படுற, நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இரு, நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்காக வரி பண்ணுற, இவங்களோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணமே நடக்க போகுது, இதுதான் ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா? இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எல்லாம் எனக்கு தெரியும், இங்கே யார் எப்படிப்பட்டவங்க இது எல்லாம் எனக்கு என்ன தெரியாத நினச்சிட்டு இருக்கியா? எல்லாமே எனக்கு தெரியும், நீ வரி பண்ணாத, இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக இவங்களாவே நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பசுபதி அங்கே வந்து இங்கே பாத்தியா எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, உன்னுடைய பையனை வந்து இப்படி வந்து மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னதும் உடனே ஜெய வந்து அண்ணன் இவரை அமுச்சு வச்சதே நான் தான் இவங்களை அனுப்பி வச்சேன், அது உங்களுக்கு தெரியுமா? என்ன சொல்கிற ஜெயா, நீ இவங்களை அனுப்பி வச்சியா? ஆமாம், என் பையனோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், யமுனாவை இவன் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லாமலாம் கிடையாது, எங்களுக்கு விருப்பம் தான் சொல்கிறாங்க. இதை கேட்ட பசுபதி ரொம்பவே ஷாக் ஆயிட்டு என்ன நீ இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு மனசு மாறிட்டியா? அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு சந்தோஷம் தான் ஜெயா சொன்னதை கேட்டு பசுபதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.